காமாட்சி, காமாட்சி, இங்கதான் இருக்கியா?
இங்கதான் இருக்கு.
நான் சொன்ன 100 வடையும் கேச செஞ்சிட்டல்ல?
செஞ்சிட்டேங்க. எதுக்குன்னு சொல்லவே இல்லையே.
கைய குடுமா, உனக்கு ஒரு குட் நியூஸ் சொல்ல போறேன். இன்னில இருந்து உனக்கு பாத்திரம் விளக்குறதுக்கு, துணி துவைக்கிறதுக்கு, வீட்டை செய்யறதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஆள் அப்பாயின்மெண்ட் பண்ணியாச்சு.
என்ன சொல்றீங்க?
உனக்கு சூரக்கோட்டை பகவான் தெரியும்ல?
எங்க அப்பா.
அதே சூரக்கோட்டை பகவதி அம்மன் தெரியும்ல?
எங்க அம்மா.
அந்த ரெண்டு பேருக்கும் மருமகனான சூரக்கோட்டை சுப்பிரமணியன் தெரியும்ல?
நீங்க தானேங்க.
இந்த சூரக்கோட்டை சுப்பிரமணியனுக்கு இன்னைக்கு ரிட்டையர்மெண்ட் அடி.
அதை ஏங்க இவ்வளவு சுத்தி சுத்தி பேசுறீங்க?
இந்த குடும்பத்துக்காக சுத்தி சுத்தி உழைச்ச நானு இந்த சுத்தி கூட பேசக்கூடாதா?
இருங்க இருங்க இருங்க, சுத்தி சுத்தி என்ன ஞாபகம் வருது. பாப்பா, பக்கத்து வீட்டுல சுத்தி கொடுத்துருக்க, நீ போய் வாங்கிட்டு வா.
அம்மா. சரிம்மா.
இப்ப சொல்லுங்க.
ஆபீஸ்ல இருந்து விருந்துக்கு நிறைய பேரை கூப்பிட்டுருக்கேன். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வருவாங்க. அவங்கள தடபுடலா கவனிச்சிடணும். எதுக்கும் நீ பசங்களை கூப்பிடு, அவங்க ஒரு வார்த்தை சொல்லிடுறேன்.
பசங்களா?
வந்துட்டேம்மா, கூப்பிட்டியா?
ஆமாப்பா, அப்பா ஏதோ உங்கள்கிட்ட சொல்லணுமா.
சபாச கண்ணா, சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன்ப்பா.
உனக்கு புளியந்தோப்பு மனைவி தெரியும்ல?
தெரியுமே, என் தாத்தா.
அதே புளியந்தோப்பு மரகத தெரியும்ல?
தெரியுமே, என் பாட்டி.
அந்த புளியந்தோப்பு மரகதத்துக்கும் புளியந்தோப்பு மாணிக்கத்துக்கும் பிறந்த ஒரே மகனான இந்த சூரக்கோட்டை சுப்பிரமணியனுக்கு இன்னைக்கு ரிட்டையர்மெண்ட்ரா கண்ணா.
ஏன்ப்பா இப்படி சுத்தி வளைச்சி பேசுற?
என்னம்மா சுத்தி?
தம்பி, இந்த சுத்திய வாங்கி அப்பா மண்டியிலே போடுறா. இதே மாதிரிதான்டா சுத்தி சுத்தி பேசிட்டு இருக்காரு.
சபாசி காமாட்சி, சபாசா தம்பி, ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே உங்க வேலையை போட்டு காமிச்சிட்டீங்க. இனிமேட்டு ஏன் வேலையை பார்க்க போறீங்க? என்ன சமையல் நடக்குதா? நடக்கட்டும். இன்னைக்கு சமையல் ஒரு புடி புடிச்சிட வேண்டியதுதான். அது வரைக்கும் டிவி பார்ப்போம். என்ன டிவி ரிமோட் வேலை செய்ய மாட்டேங்குது? ரிட்டையர்மெண்ட் ஆனதுல இருந்து டிவி ரிமோட் கூட நான் பேச்சு கேட்க மாட்டேங்குது. அம்மா காமாட்சி, டிவி ரிமோட் வேலை செய்ய மாட்டேங்குது.
பா.
சபாஸ்டா கண்ணா, இந்த வீட்டுல டிவி ரிமோட் கூட யூஸ் பண்ற அளவுக்கு எனக்கு தகுதியெல்லாம் போயிடுச்சா?
அப்பா, இது ஏசி ரிமோட் பட்டி ரிமோட் இல்லப்பா.
இருக்கட்டும்டா, ஏசி ரிமோட்டா இருந்தானே டிவி ரிமோட்டா தானே, எந்த ரிமோட்டும் நான் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு தனி சட்டம் இருக்கா என்ன? ரிட்டையர்மெண்ட் ஆயிட்டா இந்த வீட்டுல எல்லாரும் என்ன போட்டு ஒதுக்குறீங்கப்பா. இந்த சூரக்கோட்டை சுப்பிரமணியனுக்கு இதுவும் வேணும், இன்னமும் வேணும்.
அப்பா, உனக்கு யாருப்பா சுப்பிரமணியன் பேர் வச்சது?
கண்டிப்பா தெரியுமாடா கண்ணா. நீ தெரியலன்னு சொன்னாலும் நான் உனக்கு சொல்லுவேன்டா. புளியந்தோப்பு.
நிறுத்து. புளியந்தோப்பு மாணிக்கம், புளியந்தோப்பு மரகதம், அதானே?
கரெக்டா கண்ணா.
பக்கத்து வீட்டு நாய் பேர் கூட சுப்பிரமணி தான். அது நம்ம பாப்பா கூட சுப்பு சுப்புன்னு செல்லமா கூப்பிடும். சில டைம்ல சூ சூன்னு கூட கூப்பிடும்.
சும்மா.
பரவாயில்ல காமாட்சி, நீயும் என்ன கூட சேர்ந்து ஓட்டுறல்ல.
அந்த சூ இல்லைங்க, இது வேற சூ.
ஆபீஸ்ல அப்பவே சொன்னாங்க கூட வேலை செய்யறவங்க எல்லாம், ரிட்டையர்மெண்ட் ஆயிட்டா உனக்கு மதிப்பு இருக்காது, மரியாதை இருக்காதுன்னு சொன்னது சரியாதான்டா கண்ணா இருக்கு.
ஆமா, ரிட்டையர்மெண்ட் ஆனா வீட்டுல ஓரமா உட்கார வேண்டியதானே.
சரிடா கண்ணா, உன்னை பெத்து வளர்த்து ஆளாக்கி உன்னை கஷ்டப்பட்டு காலேஜுக்கு அனுப்பிச்சு படிக்க வச்சு ஒரு வேலைக்கு அனுப்பின ஒரு சாதாரண சுப்பிரமணிய உனக்கு தெரியலையா?
தெரியல.
உனக்கு ஸ்கூல் ஃபீஸ் எல்கேஜி ஃபீஸ் கட்ட முடியாம மூட்டை மூட்டையா அரிசி மூட்டையை தூக்கி அந்த மூட்டை காசை எடுத்துட்டு போய் ஸ்கூல் ஃபீஸ் கட்டி உன்னை மூட்டை மூட்டையா படிக்க வச்ச இந்த மூட்டைக்கார சுப்பிரமணியா உனக்கு தெரியலையா?
தெரியல.
நீ நடந்து போனா ஸ்கூலுக்கு சீக்கிரம் போயிடுவன்ட்டு உன்னை சைக்கிள்ல உட்கார வச்சு 5 கிலோமீட்டர் மாங்கு மாங்குன்னு மிதிச்சு உங்க ஸ்கூலுக்கு கூட்டு போயிட்டு அங்க மிஸ் உன்னை முட்டி போட வச்சு கழுத்தா மட்டையே அடிச்சு அந்த மிஸ்ஸை நான் கரெக்ட் பண்ணி அந்த மிஸ் உங்க அம்மா கிட்ட சொல்லி பிரச்சனையாகி அடி வாங்கின இந்த அப்பாவி சுப்பிரமணியம் உனக்கு தெரியல?
தெரியல தெரியல தெரியல.
ஏன்டா கண்ணு தெரியல?
நீ அதனால திரும்பி இருக்க, அப்புறம் எப்படி தெரியும்?
இப்ப தெரியலடா.
இப்போ நீ தெரியற, ஆனா நீ சொன்னது எதுவுமே தெரியல.
அப்ப வீட்டை விட்டு வெளில போடா நாய.
முடியாது.
ஏன் முடியாது?
ஏன்னா நைட் ஆனா நீ கேட்டை பூட்டிட்டு மேல போய் கில்மா பாட்டுக்கு டான்ஸ் ஆடிட்டு இருக்க.
ஓஹோ, அது உனக்கு தெரிஞ்சு போச்சா? காமாட்சி, கேட்டை பூட்டதா இருக்கட்டும், நம்ம குடும்பத்தோட மாடிக்கு போய் எல்லாம் கில்மா பாட்டுக்கு டான்ஸ் ஆடலாம் வாங்கடி.